ஹலோ, அமெரிக்காவா? கம்பு தான் பேசுறியா? டே கம்பு, என்னடா அண்ணனை விட்டுவிட்டு நீ மாட்டுக்கு பதவி ஏற்க போற, ஒரு பத்திரிக்கை கூட அண்ணனுக்கு அனுப்பல. நீ நானும் அப்படியாடா பழகிக்கிட்டா? ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுப்பான்னு பாட்டெல்லாம் பாடணும் மேடா டிஸ்டில்லாண்டை சுற்றி. இப்போ திரு திருப்புன்னு நீ மாட்டுக்கு எனக்கு ஏன் ஒதுக்கி வைக்கிற? ஓய், எது ஃபோன் எடுக்கிறதே பெரிய விஷயமா? நம்ம ரெண்டு பேரும் அப்படியாடா பழகிக்கிட்டோம்? நாம் ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே பெட்டில் படுத்து ஒரே ட்ரெஸ்ஸை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு திக்கு ஃப்ரெண்ட்ஸாலடா இருந்தோம் கம்பு. ஏன்டா இப்படி ரெண்டாவது முறை நீ ஆனோம், நான் மூணாவது முறை ஆனேன்னு உன்னை நான் எங்கேயாவது நான் விட்டு கொடுத்தேன்னா நீ ரெண்டாவது முறை ஆனதுக்கே இவ்வளோ திமிரா என்னை பிஹேவ் பண்ணுற? ஓ, ஏன்டா இப்படிலாம் பேசுகிற? அப்படிலாம் கிடையாதுடா. உன்னை நாலு வருஷமா நான் கண்டுக்கவே இல்லை, நீ இப்படி பச்சையா போய் சொல்றியடா. டேய், அது சும்மா அந்த மோதிரம் பசார்ல வாங்கின மோதிரம்டா. இந்த தடவை மெலனிக்கு நான் கொண்டு வரேன் பாரு, வேர்ல்டுலேயே எவனும் கொடுக்காத அளவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்னையவே. ஓ இல்லை இல்லை, அதாவது என்னைய மாதிரி விலை மதிக்க முடியாத ஒரு கிஃப்ட்னு சொல்ல வந்தேன்டா. ஆ, கொடுத்துல இதுக்கெல்லாமா கோவப்படுவ? ஆமா, இப்போ நீ எதுக்கு என்னை கூப்பிட மாட்டேன்ற முதல்ல அதை சொல்லு. என் ஊர்ல எல்லாரும் என்னை கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. டேய், நீ மட்டும் அப்படி பேசுற? கட் பண்ணிட்டான். என்னங்க ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான். நான் பீடையாம்ல அப்போ இல்லைங்க, அவன் அவன் வரைக்கும் சொல்லிட்டாங்க நான் பீடைன்ட்டு. இதை எப்படி நான் உண்மையிலே பீடை தானா? பத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா தா கூத்தடி கோப்பி. நம்ம பெரியஜி இருக்காரு, சாதாரண ஒரு ட்ரெயின் திறப்பு விழாவை கூட விட மாட்டாரு. அவரே ஓடி போய் கையில கொடி அசைச்சு அதை ஆரம்பிச்சு வச்சாதான் ஐயாவுக்கு மன நிம்மதியா இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு ஆளு ட்ரம்போட பதவி ஏற்பு விழா, அதுக்கே அவரை போகல போகலன்னு அவருக்கு அவங்க கூப்பிடல, அவரு போகல, அவ்வளவுதானே தவிர இவரா போக மாட்டேன். அவரும் உட்கார்ந்துக்கிட்டே இருந்திருக்காரு, எப்ப நம்ம கூப்பிடுவாங்க ஓடலாம் அப்படின்ட்டு. ஆனா கடைசி வரைக்கும் இந்த பக்கமே வரவிடாம பார்த்துக்கங்கடா. அது ஒருவேளை இருந்திருக்கலாம், சொல்லியிருக்கலாம் அவங்க, இந்த பயாலஜிக்கலா பிறக்காதவங்களெல்லாம் நம்ம பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிடுறது இல்லை பாட்டு. அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து ஒரு இடத்துல கூட சொன்னாப்புல, நான் அப்படிலாம் இல்லைங்க, சாதாரண ஒரு மனுஷன்தான், சாதாரண ஒரு மனுஷன்தான், சொல்லுங்க அவருக்கு கேட்கிற மாதிரி சொல்லுங்க, தப்பெல்லாம் நானும் செய்வேன் தான், மனுஷன்டா மனுஷன், பயாலஜிக்கலா பிறந்த மனுஷன். ஆனா அவங்க அதை கண்டுக்கல. ராகுல் காந்தி இங்க ஒரு வார்த்தை சொன்னார், ஒருத்தரை பார்த்து சொன்னார், வார்த்தை சொன்னார், ஒருத்தரை பார்த்து சொன்னார், இது பீடை, நாட்டுக்கே வந்து ஒரு பீடை ராகுல் காந்தி சொன்னது. ஆனா அவர் யாரை சொன்னாருன்னு தான் எனக்கு மறந்து போச்சு. உண்மையில அவர் சொன்னது ஞாபகம் இருக்கு, ஆனா யாரை சொன்னார் அப்படின்றது தான் ஞாபகத்துல இல்லாம போச்சு. செலக்டிவ் அம்னீசியாப்பா, நான் என்ன பண்றது? ஸோ அந்த விஷயம் ஞாபகம் இருக்கு, மேட்ரு ஞாபகம் இருக்கு, பட் அந்த மேட்ரு யாரை வந்து மோட்ரு போட்டுச்சுன்னு ஞாபகம் இல்லை. அதனால அந்த பீடைன்னு சொன்னார். அதுவும் சாதாரண பீடை கிடையாது, பீடைக்கெல்லாம் பீடை. ஒரு பீட ராஜ்யத்துக்கே அதான் அதிபதி, பீடாதிபதினு வச்சுக்கோங்களேன். அப்பேற்பட்ட ஒரு ராசிக்கார பயபுள்ள இது. தொட்டா கரீரம், எதுவும் விளங்காது, இது இருக்கிற வரைக்கும் இது உருப்படாது, இந்தியா உருப்படாதுன்ற மாதிரியே சொன்னாப்புல. அவர் சொன்னதை இப்ப அநேகமா ஐயா ட்ரம்ப் வழி மொழிஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன். டே, நானே கஷ்டப்பட்டு குண்டடியெல்லாம் பட்டு அதுல இருந்தெல்லாம் தப்பிச்சு மறுபடியும் இப்பத்தாண்டு அதிபரா இருக்கேன், ரெண்டாவது முறை அதிபரா இருக்கேன். தயவு செய்து அதுக்கு தந்தி அடிச்சு வர வச்சிடாதீடா. வந்து அது அது வந்தது மட்டும் இல்லாம என் பேண்டை உருவனா பரவாயில்ல, டாரா கிழிச்சு விட்டு போயிடும். அப்பேற்பட்ட ஆள் அது. அதனால அதை வரவிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் அவராவது பரவாயில்ல, யாருக்கிட்டையும் சொல்லாம அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டார். ஆனா இங்க ஒருத்தர் இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்துற மாதிரி ஊருக்கே கொட்டடிச்சு சொல்லியிருக்காப்புல. சுப்பிரமணிய சாமி, என்னத்தை நீங்கெல்லாம் இருந்து இந்தியாவை முன்னேற்ற போறேன்னு தெரியல, இந்தியானால ஓமானம் போகுதா ஒன்னால இந்தியா மானம் போகுதான்றது தெரியல. அப்படித்தான்ப்பா சொல்றாரு. ஓமானம் போனா பரவாயில்ல, அது யாருக்கும் வந்து பிரயோசனம் இல்லை. ஆனா இந்தியா மானமும் சேர்ந்து போகுதே உங்களால சொல்லியிருக்காப்புலையே சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காப்புல. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அசிங்கம் இது. ஆனா இதை எல்லாத்தையும் தாண்டி இதை இவங்க பெருமையா பேசிட்டு இருக்காங்க, அதுதான் எப்படின்றது எனக்கு புரிய மாட்டேங்குது. அதான் ட்ரம்ப் அத்தனை பேருக்கு போனை போட்டு அழைச்சிருக்காப்லையா, வாங்க நீங்க வந்தே ஆகணும், நீங்க வந்தா தான் நான் தாலி கட்டுவேன் இல்ல, அந்த மாதிரி நீங்க வந்தா தான் அந்த பதவியேற்பு விழாவுக்கே வந்து ஒரு பெருமை, நீங்கெல்லாம் இருந்து பார்க்க மறுபடியும் நான் பதவி ஏற்கணும். இப்படியெல்லாம் யார் யார் உக்ரைன் பிரதமருக்கெல்லாம் போன போட்டு கூப்பிட்டுருக்காரியா உக்ரைன் பிரதமருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி ஐயா ட்ரம்ப்பும் இவரும் ஐயா மோடி எவ்வளவு திக் ஃப்ரெண்ட்ஸ்ன்றது நல்லாவே தெரியும். இவருக்காக அவர் அமெரிக்காவில் ஊர்வலம் நடத்துனாரு, அவருக்காக இவர் இந்தியாவில் ஊர்வலம் நடத்தினாரு. பயங்கரமா மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கிட்டாங்க ப்ரமோஷன்ஸ், பயங்கரமா ப்ரமோட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சொல்ல போனா என்னோட டியரஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி ஐயா ட்ரம்ப் ரொம்ப பெருமையா சொல்லியிருக்காரு ஐயா மோடியை பத்தி, அவர் அதிபராக இருக்கிறப்ப.
ஏன் மோ இவருக்கா ட்ரம்புக்காக வந்து ஐயா ஓட்டெல்லாம் கூட கேட்டார். எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே முதல் முறையாக ஒரு பிரதமர் இன்னொரு பிரதமருக்காக அவங்க நாட்டில் போயிட்டு ஓட்டு கேட்டது அதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அவங்க நாட்டில் போயிட்டு போடுங்க போடுங்கம்மா ஓட்டு, ட்ரம்ப் மூக்க பார்த்து அப்படின்னு பயங்கரமா வந்து ப்ரமோட்லாம் பண்ணாப்புல. அப்பேற்பட்ட ஆளுக்கு அழைப்பு இல்லை. ஏன் அழைப்பு இல்லை அப்படின்னு பார்த்தா, என் பொண்டாட்டியை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ நானும் தான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தா, அப்பயும் நான் தான் அதிபராக இருந்தேன், கொண்டு போய் தூக்கி நீ மாட்டுக்கு கொடுத்துருக்க அப்படின்ற ஒரு கோபமாகவும் இருக்கலாம். சொல்றாங்கப்பா, என் பொண்டாட்டி என்ன அவ்வளோ மட்டமா என்ன? இல்லை நான் அவ்வளோ என் பொண்டாட்டி ஒரு இது நான் ஒரு இதுன்னு நினச்சியா? எங்களுக்கெல்லாம் மட்டும் சும்மா வெறுமனை கையில் கொடுத்து விட்டு கை கொடுத்து விட்டு அங்கே தூக்கி கொண்டே மட்டும் நீட்டி இருக்க மோதிரத்தை அப்படின்ற மாதிரியெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐயா மோடி ட்ரம்ப்பை ஒரு நாலஞ்சு வருஷமா கண்டுக்கவே இல்லையா. பதவியில இருந்தப்ப இருந்த அந்த ஒரு பாசம், அந்த ஒரு அக்கறை, அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு பதவியில இல்லாதப்ப நீ பதவி இழந்துட்ட, அதிபன்ற பதவியை இழந்துட்ட, இனிமே நீ நானும் ஒன்னா, ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் ஒன்னாயா அப்படின்ற மாதிரி போற இடத்துல எல்லாம் ட்ரம்ப் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் ஐயா வந்து ட்ரம்ப்புக்கு அந்த அனுமதியே கொடுக்கலையா. யோ அவன் சும்மா வெட்டி பேரை பார்த்து நான் என்ன பண்ண சொல்ற, பிரசிடென்ட் இருந்தா கூட பரவாயில்ல, பார்க்கல பிரயோசனம் உண்டு, இதெல்லாம் இனிமேல் பிரசிடென்ட் ஆகுமா, பிரசிடென்ட் ஆகிற மூஞ்சியை பார்த்தா எங்களுக்கு தெரியாது அப்படின்ற மாதிரியே பிஹேவியர்லாம் இருந்திருக்கு. அந்த கோமா கூட இருந்திருக்கலாம், அந்த கோமாவும் இருக்கலாம். இது இல்லாம மூணாவதா இன்னொன்னு சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல கூட இந்த கமலா ஹாரிஸுக்கு வந்து சப்போர்ட்டிவா வந்து ஐயா இருந்திருக்காரு. அதாவது ட்ரம்ப்புக்கு ஆப்போசிட்டாவும் இல்லாம கமலா ஹாரிஸ்க்கு சப்போர்ட்டாவும் இல்லாம ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணவங்களை சப்போர்ட் பண்ணவும் விடாம கமலா ஹாரிஸை எதிர்த்தவங்களை எதிர்க்கவும் விடாம ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் அமெரிக்காவுக்குள்ள அவர் பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தையும் அவங்க வாட்ச் பண்ணிட்டே வந்திருக்காங்க. இருடி நான் வருவேன் இல்ல, நான் மட்டும் வந்துட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாரு. வந்த முதல் நாளே வச்சாப்புல அந்த பதவி ஏற்பு நாள், அதுக்கு அழைப்பு வந்திருக்கு. விட்டுற முடியாதுன்னு வைங்களேன் இந்தியாவை லிஸ்ட்ல அழைப்பு யாருக்கு வந்திருக்குன்னா ஜெய்சங்கர் ஐயாவுக்கு வந்திருக்கு, நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர். யோ ஜெய்சங்கருக்கு அமெரிக்காவோட அதிபருக்கு என்ன சம்பந்தம்? அந்த அளவுக்கு நாங்க வேண்டாதவங்களா போயிட்டோப்பா. இவரை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? தோல் மேல அந்த கை போட்டு சரத்குமார் விஜயகுமார் மாதிரி இருந்தாங்களேப்பா. இப்ப திரு திருப்புன்னு மாத்தி மாத்தி அடிச்சு அவன் இவன் விஷால் மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
உண்மையில அப்படித்தாப்பா இருக்கு. அடிச்சுக்கிட்டு முடியாது. அதாவது அதுக்குமே ஜெய்சங்கருக்குமே கெஞ்சி கூத்தாடி, சார் நான் ரொம்ப அமெரிக்காவுக்கு வேண்டப்பட்டவன்லாம் சொல்லிட்டேன், இந்தியாவை அழைப்பு இல்லைன்னு சொன்னா ரொம்ப கேவலமா போயிடும், ப்ளீஸ் ஒரு அழைப்பு. இதை சொல்றதுக்கு நமக்கு பக்கமாக தான் இருக்கு, கேவலமாக தான் இருக்கு. அப்படித்தான் கெஞ்சி கூத்தாடி வாங்கி இருக்கிறதா சுப்பிரமணிய சாமி சொல்றாப்புல. ஆனா அதை இவங்க எடுத்து வச்சுக்கிட்டு ஊரோர பாத்தியா அச்சாம்பர் அப்பாயின்மெண்ட் இன்விடேஷன், நானும் போறேன் நானும் போறேன் நானும் போறேன், அதிபரோட அந்த பதவியேற்பு விழாவுக்கு இந்தியா தான் முதல்ல, நம்ம கையால தான் வாங்கி அவர் ஆட்சி பண்ணுவாரா அப்படின்ற மாதிரியே இங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உண்மை நிலவரம் என்னன்றது தெரியும். இது ஏதோ வந்து அதான் இந்த மிச்சமான பத்திரிகையை தூக்கி போடுவாங்களோ அப்படிதான் தூக்கி போட்டிருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு இவங்க இவ்வளவு பெருமை பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ற. இப்ப பிரச்சனை அது ஐயா மோடிக்கு அதெல்லாம் சமாளிச்சுக்குவாங்கன்னு வைங்கள. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, ரஷ்ய அதிபரை கூட நான் பார்க்க போவேன், புடின ரஷ்ய அதிபரை கூட நான் பார்க்க போவேன், ஆனா இந்திய பிரதமர்ன்ற வார்த்தையே அவர் வாயிலேருந்து வரவே கிடையாது. அதாவது என்னுடைய ஃப்ரெண்டு, டியரஸ்ட் ஃப்ரெண்டு, தோஸ்து, பயங்கரமான நாங்களும் கூட்டாளி அப்படின்னு வந்து இருந்த மனுஷங்க இனிமே வந்து அவ யாரோ நான் யாரோ, இனிமே இந்த வாங்க போங்க ஒரு மரியாதை நிமித்தமாக இந்த கோதாவரி கோட்டை போறேன்ற மாதிரி, நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்கேன், நீ சாப்பிட்டியா நான் சாப்பிட்டேன், அவ்வளவுதான் அப்படின்ற லெவலுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி விட்டாப்புல ட்ரம்ப். இப்போ இதனால ஐயா மோடிக்கு வந்து பிரச்சனை, நமக்கு பிரச்சனை, அதெல்லாம் வேற ஏகப்பட்டது இருக்குன்னு வைங்கள. ஏன்னா ட்ரம்ப் எந்த நேரத்தில் எந்த என்ன பண்ணுவாப்புலன்னு தெரியாது. பயங்கர மண்டசுர பக்கத்துல கையில பயந்துட்டு தான் உட்காந்துருப்பாங்க. திடீர்னு நம்மளை பார்த்து தூக்கிடுமோ, நம்ம மேல பாஞ்சிருமோ அப்படின்ற நினப்புல அவங்களுக்கு இருக்கா. அந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சரான ஆளு. ஆனா இப்ப உண்மையிலே ரொம்ப ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷன்ல உட்கார்ந்து இருக்குது ஐயா அத்தானி. ஹிண்டன்பர்க்கை தூக்கிட்டாங்க, ஏன் இது பண்ணாங்கன்றது தெரியல. ஒட்டு மொத்தமாக ஹிண்டன்பர்க்கு காலி. ஆனா இப்ப அந்த கேஸ், இப்ப அமெரிக்கால இந்த மோசடி கேஸ், என் ஊருக்கு வந்து எனக்கே நீ மொட்டை நாமம் போட பாத்தியல்ல விபூதி இருங்கடா அடிக்கிற, இப்ப அதை வந்து ஆற போட்டு வச்சிருக்காங்க. ஆனா இப்ப இந்த கேஸ் அவங்க கையில எடுத்து தீவிரமா விசாரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஐயா என்ன ஆவான்னு தெரியாது, ஐயாவோட அந்த பூதமும் என்ன ஆகுன்னு தெரியாது. அந்த பூதம் அதானி தான், வேற யாரும் கிடையாது. ஏன்னா ரெண்டு ஒரே நேரத்துல வந்து எவால்வ் ஆனது இந்தியாவிலேருந்து. இவர் ஒரு பக்கம் பொலிட்டிக்ஸ்ல, அவர் இந்த பக்கம் பிஸ்னஸ்ல பயங்கரமா எவால்வ் ஆகி ரெண்டும் தொட முடியாத ஒரு உச்சத்துல போயிட்டு உட்காந்துட்டாங்க இந்த ஒரு பத்து வருஷத்துல. இந்த ஒரு பத்து வருஷம் தான் ரெண்டு பேருக்குமே வளர்ச்சி. அதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஆனா இந்த இந்த செட்டு வேகத்துல போயிட்டு இருக்க, புயல் வேகத்துல போயிட்டு இருக்க, குறுக்க தண்ணி லாரி மாதிரி இப்ப ட்ரம்ப் வந்து நிக்கிறாப்புல.
என்ன ஆக போகுதுன்றது தெரியல. இதுதான். மற்றபடி இவங்க கண்டிப்பா பிடிச்சி ஏதாச்சும் செய்வாங்கன்னு வைங்கள, செய்யறப்ப ஐயா மேலையும் சில துளிகள் படலாம் படலாம், அவ்வளவுதான். அந்த இது இந்த ஃபூனு ஊதுறப்ப அந்த நெருப்பு கங்கெல்லாம் வெளியில வந்து படும்ல, அந்த மாதிரி நிறையா அத்தானே உள்ள வச்சுதான் ஊதுவாங்க. பட் ஊதுறப்ப அந்த சில கங்குகள் வந்து ஐயா மேல வந்து தங்கலாம், சொல்ல முடியாது. பட் அது இதுக்கெல்லாம் மேல ஏன் இந்த ஒரு பயங்கரமான இது அப்படின்னா, ஐயா வந்து ஒரு பச்சோந்தி அப்படின்ற மாதிரி அங்கே உள்ளவங்க நினைச்சிட்டாங்க போல. இடத்துக்கு தகுந்தாப்புல ஆளுக்கு தகுந்தாப்புல நினைச்ச இதை வந்து அப்படியே மாற்றி மாற்றி பேசக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு குணம் உள்ள ஒரு ஆளு. இந்த ஆளுகிட்ட நம்ம கொஞ்சம் ட்ரம்ப் ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்ற ஒரே ஆளு உலகத்திலேயே ஐயா மட்டும்தான். அந்த ரேஞ்சில் தான் கொண்டு போய் வச்சிருக்காங்களாம். ஆனா எப்படியும் எந்த நேரமும் எது வேணாலும் நடக்கலாம். அது எது வேணாலும் நடக்கலாம்னா ஐயாவை நேரடியாக பேசுறதுக்கு, ஏன்னா ட்ரம்ப் தயங்க மாட்டாப்புல, கொஞ்சம் கூட தயங்க மாட்டாப்புல. அந்த மனுஷன் படக்குன்னு சொல்லிட்டு போயிடுவா, இல்லைன்னா இல்லை. அதுக்காகவே அதாவது ரொம்ப ஜாக்கிர ட்ரம்ப் பயப்படுற ஒரு ஆளும் நம்ம ஐயா மோடி தான், நம்ம ஐயா பயப்படுற ஒரு ஆளும் ட்ரம்ப் மோடி தான். ரெண்டுக்கு ஜோடி பொறுத்த ரொம்ப நல்லா இருக்கும். பட் உங்களால் அதாவது உலகத்துல வந்து பயங்கரமா இந்தியா தலை நிமிர்ந்து நிற்குதும்பாங்கல்ல, முதல் அடி இங்கேருந்து ஆரம்பிக்குது. ஆனால் ஐயாவுக்கு விழுந்தா பரவாயில்ல, ஐயானால நம்ம அத்தனை பேர் மேலேயும் விழுகுது. அவங்க கூப்பிடாதது ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே அவமானம். ஏன்னா உலகத்தோட மிக அதை வளர்ந்து வர மிகப்பெரிய நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. அதுக்கான ரெக்கக்னேஷன்ஸ் அங்கே அவன் அவன் இல்லைன்றதுனால நம்ம ஒன்றும் இல்லைன்னு ஆக போகிறது இல்லை. இருந்தாலும் அவங்க மதிக்கலை. இவ்வளோ தூரம் கட்டுப்பிடிச்சி பரண்ட ஒரு மனுஷன், அதாவது என் நண்பன் அப்படின்னு சொன்ன இவரும் அந்த வேலையை பார்த்துருக்காப்புல. ஆனால் பதிலுக்கு இப்போ அவங்க அந்த வேலையை பார்க்க போகிறாங்க. இவருக்கு அது அவமானமாக தெரியாது, இவருக்கு வேணால் அது பெருமையாக தெரியும். ஆனால் இன்னும் அவங்க எவ்வளோ அவமானப்படுத்த போகிறாங்கன்னு தெரியல. என்ன சொல்லியிருக்காங்க சுப்பிரமணிய சாமி, ஒன்னைய கூப்பிடல இல்லை, நீங்கள் அங்கே போகலை இல்லை, நீங்கள் இருந்து போகலை இல்லை. அதான் உங்களை உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு வந்து வேலை பேசி நாட்டு பற்று, நாட்டோட முன்னேற்றத்தில் நீங்கள் வந்து பயங்கரமாக வேலை பார்த்துட்டீங்க, அதனால உங்களால் நாட்டை விட்டு எங்கேயும் வெளில போக முடியாது அப்படின்ற நிலைமையெல்லாம் கிடையாது. இல்லை போகலாம், ஆனால் உங்களை கூப்பிடல. உங்களை கூப்பிடாம இன்னொருத்தரை கூப்பிட்டுருக்காங்க, வெளியுறவுத்துறை அமைச்சரை கூப்பிட்டுருக்காங்க. நான் இல்லாமல் நீ என்ன தான் இங்கே போகிற, நீனு வந்துரு, வேணும்னா அவர் என்னைய கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாத்தான் அது உங்களுக்கு மரியாதை, நீங்கள் உட்கார்ந்துருக்க சேருக்கு மரியாதை, உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்க எங்களுக்கு மரியாதை அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொல்லியிருக்காரு. ஐயாவுக்கு அது சுயமரியாதை இருக்கா இல்லையான்றதை ஐயா தான் முடிவு பண்ணணும். நன்றி.